சங்கர் இயக்கிய இந்தியன் டூ மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. அதாவது மண்ணை கவி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், மிக அதிகமான பொருட்செலவில் இந்த படம் எடுக்கப்பட்டது. இடையில பல ஆண்டுகள் நிறுத்தப்பட்டது. கமலஹாசனால் பல தடவை கால் ஷீட்டு கிடைக்காம நிறுத்தப்பட்டது. இவங்களை நம்பி பணம் போட்ட லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கு செலவு அதிகமாச்சு. இடையில படப்பிடிப்பில் தீ விபத்து ஏற்பட்டது, பல தடங்கல்கள் வந்தது. அதையெல்லாம் மீறி அவ்வளவு பணத்தை போட்டு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் செலவு பண்ணாங்க. அவரை கவுத்திட்டார் கமலஹாசன். இதில் சங்கர் வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. ஏன்னா டைரக்டர் சங்கர் எப்படின்னா நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர். ரஜினிகாந்தெல்லாம் வச்சு எந்திரன் வந்து ரெண்டு பகுதியை எடுத்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர். இந்தியன்கிற படத்தையும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர். சிறந்த டைரக்டர். அவர் ஏன் சறுக்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வசூலில் பார்த்தீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய தோல்வியை அடைஞ்சிருக்கு. முதல் நாள் வசூல் ஒரு முப்பது கோடி வந்திருக்கு வெள்ளிக்கிழமை. எப்போவுமே முதல் நாள் வசூலை விட ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வசூல் அதிகமாகும். காரணம் அப்போ வந்து இது விடுமுறை. ஆனால் இந்த படத்துக்கு தலைகீழாக முதல் நாள் முப்பது கோடி வந்தது, ரெண்டாவது நாள் இருபது கோடியாக குறைந்தது, மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு கோடியாக குறைந்து விட்டது. இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த படம் வந்து மிகப்பெரிய தோல்வி படமாக அமைஞ்சிருக்கு. மொத்தமே எழுபது கோடி தான் மூணு நாளில் கலெக்ஷன் ஆகிருக்கு. இந்த தோல்விக்கு காரணம் என்ன? அரசியல் ஆடுகளத்தில் சினிமாவை பற்றி ஏன் பேசுவோம்னா, இதில் அரசியல் இருக்குது. இல்லைன்னா அதை எடுத்திருக்க மாட்டோம் வெறும் சினிமானா. இதில் அரசியல் உள்ளே புகுந்ததுனால தான் இந்த படம் தோல்வி படமாச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கம் இவர் சங்கர் இந்தியன் படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தான் ரிலீஸ் பண்ணார், மே மாதம். அப்போ இருந்தது ஜெயலலிதா அவர்களின் ஆட்சி. இவர் எடுத்த படம் லஞ்சம் வாங்க அரசியல்வாதிகள் எல்லாம் குத்தி கொலை பண்ணுவார், அதுதான் கதை. ஜெயலலிதா அவர்கள் அதை பெருசாக எடுத்துக்கலை, அவங்க எதுலேயுமே தலையிடலை. அதனால் அந்த படம் வந்து சங்கர் எப்படி நினைத்தாரோ அப்படி எடுத்தார். படம் பெரிய வெற்றி பெற்றது. இப்போ ஏன் ஃபெயில் ஆச்சு, இப்போ ஏன் தோல்வி ஆச்சுன்னா, அது அதுக்கு முதல் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமலஹாசன் தான். கமலஹாசன் அரசியலுக்கு போனதுனால ஸ்டாலினோட எல்லாத்தையும் கொள்கைகளை அடகு வச்சுக்கிட்டு தொண்டர்களை அடகு வச்சு தனக்கு பணம் வேணுங்கிறதுக்காக ஸ்டாலினுக்கு போய் ஆதரவு கொடுத்து அவரோட போய் கூட்டணி சேர்ந்து அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணதுனால திமுகவை தாக்குற சீனு வரக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணார். ரெண்டாவது உதயநிதி உதயநிதி காலில் போய் விழுந்துட்டார் கமலஹாசன். ஏன்னா அவர் உதயநிதி இல்லைன்னா படம் ரிலீஸ் பண்ண முடியாது. உதயநிதி இப்போ என்ன பண்ணாருன்னா, விக்ரம் படம் வரும்போது இவருக்கு அதிக பணம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அவரை கையில் போட்டார். ஆக திமுகவை திட்டினா போச்சே. சங்கர் எழுதி வச்ச ஒரிஜினல் கதையில் திமுக அரசாங்கத்தை தாக்குறாங்க. ஏன்னா இந்த மூணு வருஷத்தில் என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணாங்களோ அதெல்லாம் அந்த படத்தில் பிரதிபலித்தது. அதை கமலஹாசன் இல்லை, அதை மாற்றுங்க, தமிழ்நாடு அரசியலை தாக்காதீங்கன்னு சொல்லி அதில் குஜராத் அப்படி இப்படின்னு எல்லாம் காமிச்சாங்க. குஜராத் இதெல்லாம் காமிச்சாங்க. அது நம்புகிற மாதிரி இல்லை, இயற்கையாக இல்லை, செயற்கையாக இருக்குது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தெட்டு அயோக்கியத்தனம் நடக்குது. ரெண்டு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி stalin உதயநிதியும் ஒரு சபரீசனும் சம்பாதிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் குற்றச்சாட்டு வருது. அப்போ அதை பற்றியெல்லாம் எடுக்காமல் எங்கேயோ குஜராத்தை பற்றி எடுத்து திமுகவில் கெட்ட பேர் வாங்கிக்கிறக்கூடாதுங்கிறதுக்காக கமலஹாசன் போட்டு குழப்பினது தான் இந்த படம் தோல்வி அடைந்ததற்கு காரணம். அதனால தான் என்ன ஆச்சு, படம் பார்த்தவங்கெல்லாம் காரி துப்புறாங்க, இப்படி ஒரு மோசமான படம் நாங்கள் பார்த்ததில்லை. ஏன் இயற்கையாக காமிக்கலை, செயற்கையாக கொண்டு போக கமலஹாசன் இவர் நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக சங்கரை பலிகடா ஆகிவிட்டார், கதையில் மாற்றுங்க, இங்கே தமிழ்நாடு இதை தாக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்படிப்பட்ட கதை எடுத்திருக்கலாம். சங்கர் எப்போதுமே உள்ள இதை தாக்கி எடுக்கக்கூடியவர் தானே, கெட்ட விஷயங்களை. இங்கே வந்துக்கிட்டு கோடி கோடியாக மந்திரியிலேருந்து இவங்கள்லேருந்து கொள்ளையடிக்கிறாங்க. மந்திரிகள்லாம் சிறைக்கு போகிறாங்க. அவர்களையெல்லாம் வர்மக்கலையில் தாக்குற மாதிரி கதை எடுத்திருந்தீங்கன்னா தம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், எல்லாரும் பாராட்டியிருப்பான். போதை மருந்து கடத்தல் உச்சத்தை அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. போதை மருந்து அவன் கடத்துறான்னா அவனெல்லாம் வர்மக்கலையில் அடிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். கள்ளச்சாராயத்தை க க கதையை வச்சு கள்ளச்சாராயம் காய்ச்சறவனெல்லாம் கமலஹாசன் வந்து தாக்குற மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். ஏன் கொண்டு வரல? இதெல்லாம் சொன்னால் ஸ்டாலினையும் திமுகவையும் எதுக்குற மாதிரி போகும். ஆக கமலஹாசன் தனது சுயநலத்துக்காக கதையில் நிறைய மாற்றங்களை செஞ்சு மாற்றினதுனால தான் இந்த படம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். அவங்க பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்க, நான் நேச்சுரலாக இல்லை, இயற்கையாக இல்லை, இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எல்லாம் செயற்கையாக இருக்கிறது. இதை இந்தியன் டூன்னு அவர் எடுத்த உடனேயே stalin என்ன பண்ணாருன்னா, ஆட்சிக்கு வந்துட்டோம், இது இந்தியன் டூ வந்து நம்மளை தாக்கி தான் எடுப்பாங்க, நம்ம ஆளுங்களும் நம்மளும் நிறைய தப்பு பண்ணுறோம், இந்த படம் வந்தால் எல்லாம் காரி காரி துப்புவாங்களே நம்ம திமுக ஆட்சியை அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணார், உதயநிதிட்ட சொல்லி இந்த படத்தை நீ போய் ரெஜென்ட்டு எடு, அப்போ தான் என்ன பண்ணுவான், நம்மளை தாக்கி எடுக்க மாட்டான் படத்தை, அப்போ நீ போய் இதை செய்யணுன்னு உதயநிதி stalin சுயநலத்தோட அந்த படத்தை ரைட்ஸை வாங்கிட்டார். எதுக்கு வாங்கினார்? வாங்கின உடனே நம்மளை பற்றி தாக்கி உள்ள விஷயத்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்ணி எடுத்தார். இதில் கமலஹாசன் இந்த வலையில் விழுந்து விட்டார். அதனால் அவர் எந்த இதையும் தாக்கி எடுக்க முடியவில்லை. மிகப்பெரிய நஷ்டம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா மூணு நாளில் எழுபது கோடி தான் வந்திருக்கு. இந்த படத்துக்கு எப்படி இரநூறு முந்நூறு கோடி நஷ்டமாகும்? லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ஏற்கனவே ஐநூறு கோடிக்கு மேலே போட்டார். அவரை சந்தியில் நிற்க வைத்து விட்டார் ஸ்ட கமலஹாசன். ஸ்டாலினும் அரைவர் உதயநிதியும் அரசியல் காயை நகர்த்தி அந்த படத்தை குட்டிச்சவராக்கிட்டாங்க. தங்களை பற்றி தாக்குதல் வரக்கூடாதுங்கிறதுனால இதை செஞ்சிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு நஷ்டம் வந்ததா? எப்போவுமே உங்களுக்கு தான் தெரியுமே, நஷ்டத்தை மற்றவன் தலையில் கட்டுறது தானே உங்களுடைய பாணி, ரெட் ஜெயண்ட் பாணி. ஒரு பைசா ரெட் ஜெயண்ட்டுக்கு நஷ்டம் இல்லை. எப்படின்னு கேட்குறீங்களா? ரெட் ஜெயண்ட் என்ன வேலை பார்க்குறீங்கன்னா பார்க்குறாங்கன்னா படத்தை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறது. அப்போ தியேட்டருக்குரிய வாடகையும் இவங்களுக்குரிய ப பர்சன்டேஜையும் எடுத்துட்டு மிச்சம்தான் கொடுப்பாங்க ப்ரொடியூசர்கிட்ட. அப்போ எப்போது நஷ்டம் வந்தாலும் ரெட் ஜெயண்ட்டுக்கு நஷ்டமே வராது. பாவம் ப படத்தை எடுத்த ப்ரொடியூசர் தான் ரோட்டுக்கு போவான். அதாவது சில இதில் நிறைய லாபம் வந்ததுன்னா அதில் வந்து இவங்க ஃபுல்லாக எடுத்துக்குவாங்க. லாபத்தில் மட்டும் பங்கு, நஷ்டத்தில் இவர்கள் என்றைக்குமே உங்களுக்கு நஷ்டம் வராது. அப்படிப்பட்ட ஒரு இதை உருவாக்கி டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் ரோட்டுக்கு போயிட்டான். அதனால் இந்தியன் இதை டூவை குட்டிச்சவராக்குனது யாருன்னு கேட்டிங்கன்னா கமலஹாசனும் உதயநிதியும் தான். உதயநிதிக்கு அறிவு இப்படி பண்ணுன்னு சொல்லி அறிவுரை கூறினது stalin அவர்கள் தான். அதனால் திமுக குடும்பத்தால் சீரழிந்து விட்டது இந்தியன் டூ. அதனால் தான் மக்கள் அதை ஏற்றுக்கலை. இங்கே ஆயிரத்தெட்டு அயோக்கியத்தனம் நடக்குது. நீ போய் குஜராத் இதை பற்றி சொன்னீங்கன்னா அப்போ தமிழ்நாடு என்ன, அதை பற்றி எடுத்துருக்கணும்ல. எவ்வளோ அருமையான கதை இருக்கலாம். அதனால் இவர்கள் ஆட்சியில் இருக்கும் வரை இவர்கள் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய படங்களை இவர்கள் வரவிட மாட்டார்கள். இந்த காரணத்தால் தான் ரெட் ஜெயண்ட்டை வச்சு சினிமா துறையும் இவர்கள் ஆக்கிரமித்தார்கள். அதுக்கு காரணம் சினிமா துறையில் நமக்கு எதிராக வரக்கூடாதுன்னு.